இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரான்சிஸ் மெகாபோலிஸு 2024 ரிலீஸ் ஆன இந்த படத்தை பற்றி தான். இந்த படத்தில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சயின்டிஃபிக்கு டைம் ட்ராவல் சம்மந்தப்பட்ட படம் தான் இது. இதில் எப்படின்னா, இப்போ எப்படி கெட்ட ஆட்சி நடக்குது இவங்க நாட்டில், இவங்க உலகத்தில் வந்து கெட்ட ஆட்சி நடந்துகிட்ருக்கும் போதும் ஹீரோவுக்கு வந்து ஒரு பவர் கிடைக்குது. நமக்கு மாநாடு படத்தில் வந்து எப்படி சிம்புவை காமிச்சிருந்தாங்களோ, சிம்புக்கு வந்து எப்படி லூப் ஆகிற மாதிரி காமிச்சிருந்தாங்களோ, பவர் கொடுத்துருந்தாங்களோ, அதே மாதிரி இங்கே இருக்க ஹீரோவுக்கு வந்து ஒரு பவர் கிடைக்குது. அதாங்க டைம் ட்ராவல் பவர். எப்படி நம்ம 57 செகண்ட்ஸ் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் எப்படி மோதிரத்தை போது டைம் ட்ராவல் பண்ணுவான், பின்னாடி வந்து 57 செகண்ட்ஸுக்கு முன்னாடி ரிவைண்ட் பண்ணுவான். அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இவன் ஃப்யூச்சரை வந்து பார்த்துருவான். இந்த ஆட்சியாளர் அதிபரானா வந்து ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் வந்து என்ன நடக்கும், நம்ம நாட்டுக்கு என்ன நடக்கும், அந்த சீர்கேடு அழிவு எல்லாத்தையுமே பார்த்துருவான் முன்கூட்டியே. அதனால் அந்த அழிவை வந்து தடுக்கிறதுக்காக வந்து இவன் பின்னாடி இப்போ ப்ரெசன்ட்டில் நடந்துகிட்ருக்கிறத வந்து மாற்றலான்னு பார்ப்பான். அதாங்க இந்த பவரு. இந்த பவர் கிடச்சது வந்து இந்த கெட்ட ஆட்சியை வந்து இவன் நல்லாட்சியாக மாற்றுறதுக்காக தான். இந்த கெட்ட ஆட்சியை வந்து நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் இந்த பவர் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க இந்த படத்தில். இதில் பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல் சயின்டிஃபிக்காக இருக்கிறனால வந்து படம் வேறு லெவலில் இருக்கும். மென் இன் பிளாக் பார்த்துருப்பீங்க, will Smith நடித்ததில். Will Smith நடித்த மென் இன் பிளாக்கில் வந்து தேர்டு பார்ட்டில் டைம் ட்ராவல் சீன் வந்துருக்கும். அவர் பாஸ்ட்டுக்கு போகிற மாதிரி பில்டிங்லேருந்து ஜம்ப் பண்ணி ரிமோட் கண்ட்ரோலில் வந்து கிளிக் பண்ணி வச்ச மாதிரி, அதே மாதிரி இந்த படத்துலேயும் வந்துருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு டிவைஸ் இருக்கும். அவர் வாய்ஸ் கமாண்ட் கொடுத்தாவே எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். பேக்கில் போக சொன்னாலும் பேக்கில் போகும், ஃப்ரண்டில் போக சொன்னாலும் ஃப்ரண்டில் போகும். அப்புறம் டிவியில் எப்படி நம்ம பாஸ் பண்ணி வைப்போம், பாஸ் பண்ணி வைக்கும் போது எப்படி படம் நிற்குமோ அந்த மாதிரி எல்லாமே இங்கே நின்றும் உலகத்தில். அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. கிராஃபிக்ஸ்லாம் பின்னி படத்தில் காமிச்சிருக்கானுங்க. அப்புறம் இது எம்ஐவி மிக்ஸ்டு அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நைட் 12 ஓ கிளாக்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்துலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து புதுசாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து டைம் ட்ராவல் மூலமாக வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு வந்து டேரக்டர் வந்து இது க்ரியேட்டிவாக எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து பார்க்கலாம். ஏன்னா இது இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். இவருக்கும் அப்புறம் அந்த அதிபரில் இருக்க முக்கியமான ஆளுக்கும் வந்து சண்டை வந்துடும். அந்த சண்டையில் வந்து தெரிஞ்சிடும் இவன் தான் வந்து டைம் ட்ராவல் பண்ணி எல்லாத்தையும் மாற்ற நினைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த சீக்கிரம் தெரிஞ்சதுனால இவனை போட்டு தள்ளலான்னு வந்து எல்லாருமே வந்து தாக்குவாங்க. அப்புறம் முக்கியமான ஆளுக்கு தெரிஞ்சதுனால வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த போட்டு தள்ளுறது எல்லாத்தையுமே மாற்றி இவர் வந்து பாஸ்ட்டுக்கும் போக முடியும், ஃப்யூச்சருக்கும் போக முடியும் அவர் வச்சுருக்க அந்த டூல்னால். அதனால் டைமை மாற்றி இது எல்லாத்தையுமே ரிவர்ஸ் பண்ணி கரெக்டான பாதையில் கொண்டு போகிறதா அந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. என்னடா ஆள் பார்க்குறதுக்கு சப்பையாக இருக்கான்னு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த படத்தில் ஆள் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம இப்மேன் படத்தில் வந்து டோனி என்ன பார்த்துருப்போம். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்கும்போது என்னடா ஆளே மொக்கையாக இருக்கான்னு தான் தோணியிருக்கும். ஆனால் அவரோட ஃபைட் சீனை பார்க்கும்போதும் ஆள் வந்து வேறு லெவலில் பண்ணுறானேன்னு தோணியிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பையனும் பார்க்குறக்கு எனக்கு தூரத்துலேருந்து பார்க்குறக்கு ஜான்விக்காட்டம் இருந்தான். அப்புறம் கிட்டத்துலேருந்து பார்க்குறக்கு வேறு ஒரு ஆளாட்டம் தெரிஞ்சான். பேரும் பார்க்குறக்கு வேறு பேர் போட்டிருந்தாங்க.
அதனால் இந்த டைம் ட்ராவல் படத்தை வந்து மறக்காமல் பாருங்கள். இதே மாதிரி புது புது மூவி அப்டேட்ஸ்க்காக வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அப்புறம் நம்ம சேனலில் வந்து மூவி எக்ஸ்ப்ளனேஷனும் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மூவி வேணுமோ கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மூவியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுடலாம் வீடியோவாக. மறக்காமல் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த டைம் ட்ராவல் போகிற படத்தை வந்து இப்போ 2024 ரிலீஸ் ஆக போது, மறக்காமல் எல்லோரும் பார்த்துருங்க. ஏன்னா அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு போரிங்கே கொடுக்காது. டீ நெட் படம் மட்டும் போராக இல்லாமல் இது வந்து டைம் ட்ராவல் படம் மட்டும் அந்த ஹியூ ஜாக்கு அந்த மாதிரி படம் மட்டும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக தான் போகும். அந்த படத்தில் வந்து அதிபர் வந்து பேராசை உள்ளவனாகவும் பயங்கர கொடூரக்காரனாகவும் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த பேராசைக்காக வந்து அவன் நினச்சதெல்லாமே வந்து அடைவான், அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த படத்தில் அதிபரோட ஸ்பெஷலிஸ்ட்டாக. இந்த படத்தில் நம்ம ஹீரோ வந்து லவ்வும் பண்ணுறாரு. லவ்வும் பவரும் யூஸ் பண்ணி வந்து இப்போ எப்படி இந்த படத்தை கொண்டு போகிறான்னு வந்து டேரக்டர் வந்து அருமையாக காமிச்சிருக்காங்க. அப்புறம் லவ் பண்ணுறதுனால இது 24 படத்தில் ஒரு சூர்யா படம் மட்டும் தான் இருக்கும், நச்சுன்னு இருக்கும். இதில் என்ன ஒரு வருத்தம்னா இந்த படம் வந்து தமிழில் கிடையாது. அப்படி தமிழில் டப் பண்ணாலும் வந்து லேட்டாக தான் டப் பண்ணுவாங்க. இந்த படம் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன்னா நம்ம சேனல்லையே. இந்த படத்தில் வந்து ஹீரோயினுக்கும் தான் வந்து ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் பார்ட்னராக வந்து இருக்காங்க ஹீரோவுக்கு. இவங்களும் வந்து இந்த படத்தில் ஒரு மெயின் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. மற்ற முக்கியமான கேரக்டர் அப்புறம் ஜேம்ஸ் கேமரான் ஃபிலிம்ஸ்லாம் நடித்த முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதனால் அந்த படம் வந்து பயங்கர வரவேற்பாக தான் இருக்குது. இந்த படம் வந்து நிறையா பேர்த்துக்கு வெளியில் தெரில, சில பேர்த்துக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அந்தளவுக்கு இந்த படம் வந்து ட்ரெண்டிங்கில் கொண்டு வரல. இவர் வந்து கேப்டன் அமெரிக்கா பிரேண்ட் நியூ உள்ளே வந்தவர் தான் இவர் கண்ணாடி போட்டு வந்திருக்காரு. அதனால் படம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அது டைம் ட்ராவல் டாபிக்னு வந்துச்சு. டைம் ட்ராவல் டாபிக்னாவே டைம் மிஷின்லேருந்து அப்புறம் பேக் டு ஃப்யூச்சர் மட்டும் நம்மளாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி MIB Men in Black Will Smith நடித்த தேர்டு பார்ட்டை மட்டும் தான் இந்த படமும் இருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா அது கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் வந்து இவன் டைம் ட்ராவல் பண்ணுற பவர் வந்து தெரிஞ்சிடும். 57 செகண்ட்ஸில் படத்தில் வந்த மாதிரி. மேலும் ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. பை பை. நான் தான் உங்கள் ஃபாயிம் ஃபேண்டம்ஸ் பேசுகிறேன். திரும்பியும் நம்ம பார்க்கலாம்.